சேரன் மகாதேவியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக பேராசிரியர் மீது தற்பொழுது பரபரப்பு புகார் ஒன்று அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பாலியல் தொல்லை கொடுத்த அந்த பேராசிரியர் மீது மாணவர்கள் தாக்குதல் நடத்திய அந்த காட்சிகளும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
சேரன் மகாதேவியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி ஒன்றில் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் பேராசிரியரை மாணவர்கள் அடித்த வீடியோ காட்சியானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே 4 கல்லூரி மாணவர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெல்லை மாவட்டம் இந்த சேரன்மகாதேவியில் உள்ள இந்த தனியார் பொறியியல் கல்லூரியில் சமீபத்தில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் கேரளாவில் மூணாறு பகுதிக்கு இண்டஸ்ட்ரியல் விசிட் சென்றிருக்கிறார்கள். இந்த பயணத்தின் போது உடன் சென்ற பேராசிரியர் ஒருவர் மாணவி ஒருவருக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. மூணாறு பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தால இந்த விவகாரத்தை தொடர்ந்து தனது சக மாணவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் சம்பந்தப்பட்ட பேராசிரியரை தட்டி கேட்டிருக்கிறார்கள். அப்போது ஏற்பட்ட இந்த வாக்குவாதம் முற்றி அது தாக்குதலில் முடிந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சேரன் மகாதேவி போலீசார் கல்லூரி மாணவர்களான வீரவநல்லூரை சேர்ந்த ஸ்ரீதரன், மேலப்பாளையத்தை சேர்ந்த சுப்பிரமணி, சுஜின், முத்துராசு, சங்கர் நகரை சேர்ந்த ஷேக் முகமது மைதீன் ஆகிய 4 பேரை வழக்கு பதிவு செய்து கைது செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மாணவியிடம் தவறாக நடந்து கொண்ட பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அதை தட்டி கேட்ட மாணவர்களை கைது செய்ததை கண்டித்து அக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்தும் கல்லூரி வளாகத்தில் நேற்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கல்லூரி நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் மாணவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்தவித பயனும் எட்டவில்லை. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் இந்த சம்பந்தப்பட்ட பேராசிரியரை மாணவர்கள் தாக்கிய வீடியோ ஆனது தற்பொழுது வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் கல்லூரி அறை ஒன்றில் இருக்கும் பேராசிரியரை சுற்றி வளைக்கும் மாணவர்கள் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த மாணவர்கள் அவரை சரமாரியாக தாக்குவதும், சிலர் நாற்காலிகளை தூக்கி எறிவதும், கைகளால் தாக்குவதும் போன்ற காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக கல்லூரி பேராசிரியர் ஏற்கனவே கல்லூரி நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த சம்பவம் நெல்லை மாவட்டத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அருணேஷ்.